உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 10ஆம் ஞாயிறு முதல் நற்செய்தி புரோட்டோ இவாஞ்சலியம் என்று அழைக்கப்படும் தொடக்க நூல் பகுதி இன்றைய வாசகமாய் அமைகிறது. இறை கட்டளையை மீறிய ஆதாம் ஏவாளை இறைவன் எதிர்பட்டு இவர்கள் பாவம் செய்ய காரணமாயிருந்த பாம்பை சபிக்கிறார். இச்சாபத்திலேயே நற்செய்தி உலக மீட்பு அறிவிக்கப்படுகிறது. பாவிக்கு அருகில் இருக்கிறார் கடவுள். கடவுள் பாவமற்றவர், பாவத்திற்கு அப்பாற்பட்டவர். நாம் தூயவர். லேவியர் 19:2 என்று கூறியவர். தூயவர் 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 எசாயா 6:3 என்று விண்ணவரால் போற்றப்படுபவர். எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். எபிரேயர் 4:15. இயேசுவின் தந்தை இயேசுவைப் போலவே பாவிகள் இடையே இருக்கிறார் என்பது இன்றைய வாசகம். பாவம் செய்து இறை கட்டளையை மீறிய ஆதாம் ஏவாளை அவர் அழிவுக்கு விட்டுவிடவில்லை. அவர்கள் அருகிலே வந்து அவர்கள் பாவத்தின் கனகனத்தை உணர வைக்கிறார். ஆண்டவராகிய கடவுள் ஆதாமை கூப்பிட்டு 3:9 என்பதிலிருந்து ஆண்டவரே ஆதாம் ஏவாள் மனமாற்றத்தை துவக்கி வைக்கிறார் எனலாம். மனித குலமோ தான் செய்த பாவத்தை உடனே ஏற்பதில்லை என்பது ஆதாம் ஏவாளை குறை கூறியதிலிருந்தும் 3:12, ஏவாள் பாம்பை குறை கூறியதிலிருந்தும் 3:13 புலனாகிறது. நாம் இறை கட்டளைகளை மீறி நடக்கும்போது இறைவனே நமது மனசாட்சியே நம்மை குத்தி காட்டுவதை ஏற்கிறோமா? என் குற்றங்களை நான் உணர்கின்றேன், என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது. திருப்பாடல் 51:3-4 என்று தாவீது போன்று நாமும் சொல்ல வேண்டாமா? பாவம் செய்தோம் சுவாமி, எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று அடிக்கடி சொல்வோம்.
பாவிக்கு இரக்கம் காட்டுகிறவர் கடவுள். பாவிக்கு இரக்கம் காட்டுகிறார் கடவுள். இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன் 1000 தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர். கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர். விடுதலை பயணம் 34:6-7. பாவம் பெருகிய இடத்தில் அருள் பொங்கி வழிந்தது. ரோமையர் 5:20 என்பதற்கு இசைய இறைவனின் அருள் பொங்கி எழுகின்றது. பாவத்திற்கு சக்தி கிடையாது. இனி பாவமோ சாத்தானோ மனுக்குலத்தின் மேல் வெற்றி கொள்ள முடியாது என்ற ஒரு நல்ல செய்தியை ஆதாம் ஏவாளுக்கு அருள்கிறார். இந்நற்செய்தியை இன்றைய வாசகத்தின் இறுதி வாக்கியத்தில் வெளிப்படுகிறது. இனி உனக்கும் பெண்ணுக்கும் பகை, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை, உன் தலையை அது வித்து நசுக்கும், நீயோ அதன் குதிங்காலை தீண்ட முயல்வாய் என்பதிலிருந்து பாவத்தின் வீழ்ச்சியும் மனித குலத்தின் வெற்றியும் புலப்படுகின்றது. சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே என்பதை, பாவமே உன் வெற்றி எங்கே? பாவமே உன் கொடுக்கு எங்கே? சாத்தானே உன் வெற்றி எங்கே? சாத்தானே உன் கொடுக்கு எங்கே? 1 கொரிந்தியர் 15:55 என்று மாற்றி கூறலாம் அன்றோ? ஆம், பாவத்தை கண்டு நாம் அஞ்ச வேண்டியதில்லை. அனைவருடைய மீட்புக்காக தம் உயிரை அளித்த ஒருவர் இருப்பதால் மார்க்கு 10:45 அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே என்போம். குறிப்பு 1. அது மனுக்குலம் உன் தலையை நசுக்கும் என்பது எபிரேய பாடம். அவர் உன் தலையை நசுக்குவார் என்று இயேசுவின் மேலேற்றி கிரேக்க பாடம் வாசிக்கின்றது. அவள் உன் தலையை நசுக்குவாள் என்பது இவ்வாக்கியத்தை மரியாள் மீது ஏற்றி கூறும் லத்தீன் மொழிபெயர்ப்பாகும். நேர்முகமாக மரியா பற்றி கூறப்படவில்லை எனினும் அவள் மீட்பரின் தாய் என்ற முறையிலே கத்தோலிக்க பாரம்பரியத்திலே அவள் நசுக்குவாள் என்று கூறுவதில் தவறில்லை. 2. மனிதரால் வெறுக்கப்படும் ஒன்று என்பதனாலேயே பாம்பு சாத்தானை சுட்டி நிற்கிறது.
அது தரையில் ஊர்வது தண்டனையன்று, அது மற்ற பிராணிகளைப் போலன்றி ஊர்ந்து செல்வதைக் கண்டு அதை தண்டனையாக கருதுவர் எழுத்தாளர். இரண்டாம் வாசகம் 2 கொரிந்தியர் 4:13 5:1. தம் திருப்பணியின் குணம், அப்பணியினால் வரும் துன்பங்கள் பற்றி பவுலடியார் இன்றைய வாசகத்தில் கூறுகிறார். மனம் தளராது வர இருக்கும் பரிசை கண்முன் வைத்து அவர் மறைப்பணி புரிவது நமக்கு பாடமாய் அமைய வேண்டும். நம்பிக்கை வெளியில் காட்டப்பட வேண்டும். நம்பிக்கை என்பது நாம் பெட்டியில் வைத்து பூட்டி பத்திரப்படுத்த வேண்டியதொன்று அன்று. நம்பிக்கை ஒரு ஒளி. அவ்வொளியை நாம் ஒளித்து வைத்திருக்க முடியாது. அவ்வொளி பிறருக்கு ஒளிர வேண்டும். எனவே தான் நம்பினேன், ஆகவே பேசினேன் என்பார் பவுலடியார் 4:13. உயிர்த்த இயேசுவில் நம்பிக்கை வைக்கும் நாம் அந்த இயேசுவை அவர் தரும் மன்னிப்பை, மகிழ்ச்சியை, அமைதியை, மறுவாழ்வை பிறருக்கும் எடுத்துரைக்க வேண்டும். யான் பெற்ற பேறு பெருக இவ்வையகம் என்ற முறையிலே நம் நம்பிக்கை வாழ்வு அமைய வேண்டும். நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு, 1 கொரிந்தியர் 9:16 என்பதை உணர்கிறோமா? இந்த நம்பிக்கை சான்று வெறும் வாய்ப்பேச்சில் மட்டும் அமையாது, செயல் வழியும் வெளிப்பட வேண்டும். அன்பின் வழியாய் செயலாற்றும் நம்பிக்கை ஒன்றே இன்றியமையாதது, பயனுள்ளது என்று பவுலடியாரே கூறுகிறார். கலாத்தியர் 5:6. எனவே நம் அன்பு செயல்கள் வழி நாம் நம்பிக்கை சான்று பகர்வோமா? அவரை எனக்கு தெரியும் என்று சொல்லிக்கொண்டு அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காதோர் பொய்யர். 1 யோவான் 2:4-5 என்பதை உணர்வோமா? Third, grieving the Holy Spirit. St. Paul, while laying down rules for new life, warned the Ephesians, do not grieve the Holy Spirit of God, with which you were marked with a seal for the day of redemption.
Chapter 4, verse 30. He said to them that they were sealed for the day of redemption. The Holy Spirit is given to us in order to assure us of our salvation. Because of the indwelling of the Holy Spirit, we know that we are redeemed, that we are God's cherished possession. St. Paul wrote, the Spirit Himself testifies with our spirit that we are God's children. Romans chapter 6, 8, verse 16. Grieving the Holy Spirit is a sin committed by the believers. The Holy Spirit loves us, and we can grieve Him by acting contrary to His guidance. To grieve Him suggests a sense of hurting or bruising or making the Spirit sorrowful. We grieve the Holy Spirit when we act unlike Christ in our word and deed. We grieve the Holy Spirit when we let impure things to penetrate our thoughts. We grieve the Holy Spirit when we behave immorally or unjustly. When we grieve the Holy Spirit, the gracious truth is that He does not leave or abandon or cease to seal us. He does not remove Himself from us because He has sealed us for the day of redemption, that is, the redemption of our bodies. Ephesians chapter 4 verse 30, Romans chapter 8 verse 23. But when He is grieved, there is the absence of joy, peace, and power in our lives until we renounce and confess our sins. May we yield our lives to Christ so that the joy, peace, and the wonder-working power of the Holy Spirit in our lives may be overwhelming. Fourth, quenching of the Spirit. Blaspheming the Holy Spirit is a sin committed by the unbelievers, but lying, grieving, and quenching of the Holy Spirit are the sins committed by the believers. To quench means to put out or to dampen. It refers to the connotation of the Holy Spirit as the fire. St. Paul warned the Thessalonians, do not quench the Spirit, 1 Thessalonians chapter 5 verse 19.
The Holy Spirit is always working in the heart of the believer to do God's will. By quenching the Spirit, we put out or put a damper on the fire of the Holy Spirit in our lives. We put out the Spirit's work by ignoring and or neglecting or by disobeying Him. When we quench the Spirit, we do not expel the Spirit from our lives, but we extinguish the love and power of the Spirit as He seeks to carry out His divine purpose through us. May the fires of the Holy Spirit be kept alive in our lives so that with the Spirit's aid, we may work out God's purpose in our lives. May this power quoted by Billy Graham be ours too. Resist not the Holy Spirit's coming. Grieve not his indwelling. Quench not his outgoing. Open to him as the incomer. Please him as the indweller. Obey him as the outgoer in his testimony of the things concerning Christ, whether through yourself or others. May God bless you all. Amen. நம்பிக்கை வேதனையில் வெளிப்படும். நாம் அன்பு செய்யும் ஒருவருக்காக அல்லது நாம் விரும்பி பெற இருக்கும் ஒன்றுக்காக எத்துணை துன்பமும் அனுபவிக்க தயங்க மாட்டோம். நம்பிக்கை என்ற இந்த தனிப்பெரும் உடைமைக்காக, சொத்துக்காக நாமும் வேதனைப்பட தயங்கக்கூடாது. தம் நம்பிக்கையை பாதுகாக்க, அதை பிறருக்கு எடுத்துரைக்க பவுலடியார் பட்ட துன்பங்கள் தான் என்ன. உடல் அழிந்த வண்ணமாயிருக்கிறது 4:16 என்பார். நாம் படும் வேதனை அற்பமானது 4:17 என்பார். எனினும் அவர் பட்ட துன்ப துயரங்களோ கணக்கில் அடங்கா. சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்தூதர்களாலும் இடர்கள், இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன். பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை கண் விழித்தேன், பசித்தாகமுற்றேன், பட்டினி கிடந்தேன், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன். இவை தவிர எல்லா திருச்சபைகளையும் பற்றிய கவலை எனக்கு அன்றாட சுமையாய் இருந்தது. 2 கொரிந்தியர் 11:24-28. நிச்சயம் பவுலடியார் பொய் சொல்லக்கூடியவரன்று, மிகைப்படுத்தி பேசுபவரும் அன்று. அவர் நற்செய்திக்காக நம்பிக்கைக்காக அனுபவித்த துன்பங்களில் 100ல் ஒரு பங்காவது நாம் அனுபவித்திருப்போமா? இவ்வளவு துன்பங்கள் அனுபவித்த பின்னும் நாம் படும் வேதனை அற்பமானது என்று கூறும் அவருடைய நம்பிக்கை பற்றுதான் என்னை. நம்பிக்கை எதிர்நோக்கி வாழ்வது. கடந்தவற்றையோ அல்லது நிகழ்வனவற்றையோ அல்லது கண்ணால் கண்டவற்றை பற்றியோ நோக்கி வாழும் வாழ்வன்று நம்பிக்கை வாழ்வு. கடந்தவற்றையோ அல்லது நிகழ்வனவற்றையோ அல்லது கண்ணால் கண்டவற்றையோ நோக்கி வாழும் வாழ்வன்று நம்பிக்கை வாழ்வு. கடவுளிடமிருந்து கிடைத்த வீடு ஒன்று நமக்கு விண்ணில் உள்ளது, இது முடிவில்லாதது. 5:1 என்று எதிர்நோக்கு பார்வையுடன் வாழும் வாழ்வு இது. எனவே உள்ளம் தளராது உள் மனத்தை புதுப்பித்து கொண்டு ஆண்டவராகிய இயேசுவை உயிர்ப்பித்தவர் நம்மையும் இயேசுவோடு உயிர்ப்பித்து தம் திருமுன் கொணர்ந்து நிறுத்துவார். 4:4-17 என்ற ஆழ்ந்த நம்பிக்கையோடு வாழ்வை நடத்த வேண்டும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல் என்ற முறையிலே பழைய வாழ்வு, பாவ வாழ்வு இவற்றை கடந்த நிலையிலேயே மகிழ்வுடன் நம்பிக்கையுடன் முன் செல்வோம். நான் காண்பனவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வாழ்கிறோம். நாம் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலை விட்டகன்று ஆண்டவரோடு குடியிருக்கவே விரும்புகிறோம். 2 கொரிந்தியர் 5:7-8. மூன்றாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் 3 இறைவாக்கியம் 20 35. இயேசுவின் மேல் இரு குற்றச்சாட்டுகள் சாற்றப்படுகின்றன. அவர் மதிமயங்கிவிட்டார் என்பர் மக்கள், அவரை பேய் பிடித்திருக்கிறது என்பர் மறைநூல் அறிஞர். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இயேசு பதில் இருக்கிறார். இயேசு சாத்தானின் மேல் வல்லமை உள்ளவர். இயேசுவின் வருகையிலே விண்ணரசு வந்துவிட்டது. அதற்கு அறிகுறியாக விண்ணரசுக்கு எதிராக அனைத்தின் மீதும் அவர் வெற்றி கொள்கிறார். சிறப்பாக பேய் பிடித்திருந்தவர்களுக்கு அவர் குணம் அளிக்கிறார். மார்க் 1:21, 28, 32, 3, 11, 12, 5, 1, 20. இது கண்டு பொறுமுகின்றனர் மறைநூல் அறிஞர். இயேசுவோ அவர்களை சாடுகிறார். சாத்தானை சாத்தான் விரட்ட முடியாது. ஏனெனில் அவர்கள் அனைவரும் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள், ஒரே அரசை சார்ந்தவர்கள், ஒரே வீட்டார். ஒரு வீடு தனக்கு எதிராக தானே பிரிந்தால் அவ்வீடு நிலைத்திருக்க முடியாது. 3:25. எனவே இயேசு சாத்தான் அல்ல, தனக்கு பேய் பிடித்திருக்கவில்லை என்று நிறுவுகிறார். ஆனால் சாத்தானோ வலிமை உள்ளவன், இயேசுவோ அவன் மீது வெற்றி கொள்கிறார். எனவே இயேசு சாத்தானை விட வல்லமையுள்ளவர் என்பதையும் காட்டுகிறார். தீய ஆவி, சாத்தான், பேய் என்று ஒன்று இருப்பினும் அதற்கு மனுக்குலத்தின் மீது யாதொரு உரிமையும் கிடையாது. வலியவனை விட வலியவரான இயேசு அச்சாத்தான் மேல் வெற்றி கொண்டது நமக்காக என்பதை உணர்வோம். எனவே தீய சக்திகளுக்கு நாம் அஞ்ச வேண்டியது இல்லை. அவற்றிற்கெல்லாம் மேலான சக்தி இயேசுவின் பெயர் என்பதை உணர்ந்து அப்பெயரை நம்பிக்கையோடு விழிப்போம். மார்க்கு 16:16, 18. இயேசு கடவுளை சார்ந்தவர். இயேசு மதிமயங்கிவிட்டார் என்று எண்ணி அவருடைய உறவினர் அவரை பிடித்து கொண்டு போக வருகின்றனர். இரத்த உறவை அடிப்படையாக கொண்டு அவர் மேல் உரிமை கொண்டாடுகின்றனர். இயேசுவும் ஆவி உறவை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு பாடம் புகட்டுகிறார்.
ஆவியாரால் இயக்கப்படுவோர் எல்லோரும் தமக்கு உறவினரே என்கிறார். ஆவியாரால் இயங்குபவர்கள் தந்தையின் விருப்பப்படி நடப்பவர்கள். இதோ என் தாயும் சகோதரரும் கடவுளின் விருப்பப்படி நடக்கிறவன் எவனோ அவனே என் சகோதரனும் சகோதரியும் தாயுமாவான் என்கிறார். 3:35. இங்கு இயேசு தம் தாயையோ சகோதர சகோதரிகளையோ புறக்கணித்து விட்டார் என்று கூறுவது தவறு. நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் லூக்கா 1:38 என்று கூறிய மரியாவை தவிர வேறு யார் கடவுளின் விருப்பத்துக்கு செய்ய நடந்தது? எனவே இயேசு இங்கே கூற விரும்புவது இரத்த உறவு நட்பை விட அருள்வாழ்வு உறவு, கடவுள் பணி உறவு மேலானது என்பதேயாகும். கடவுள் பணி உறவிலே இயேசுவுக்கடுத்து மரியாத்தான் என்பதை யார் மறுக்க இயலும்? தாம் கடவுளையே சார்ந்திருப்பதால் தம் நண்பர் உறவினர்களும் கடவுளையே சார்ந்திருக்க வேண்டும், அவர் விருப்பப்படியே நடக்க வேண்டும் என்பது இயேசுவின் விருப்பம். நம்முடைய விருப்பங்களிலே, திட்டங்களிலே, செயல்களிலே கடவுளுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? குறிப்பு 1. பெயல்செபுல் அக்கரோன் என்ற இடத்திலுள்ள பிலிஸ்தேரின் கடவுள் பெயல்செபுல். 2 அரசர் 1:2-3. இப்பெயர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் தீய ஆவிகளுக்கு இடப்பட்டது. இதன் பொருள் பாவால் அரசர் என்பதாகும். சாத்தான், பேய், தீய ஆவி என்று இன்று நாம் குறிப்பிடுவதை பெயல்செபூல் என்று அன்று அழைத்தனர். பரிசுத்த ஆவியை படித்து உரைப்பவர் எவரும் ஒருபோதும் மன்னிப்பு பெறார். 3:23-9. இதன் பொருள் என்ன? எல்லா பாவமும் மன்னிக்கப்படும். எனவே தான் இயேசு மனம் திரும்பி மன்னிப்பு பெற அழைக்கிறார். எனினும் தூய ஆவியார் ஒருவரே மனம் திரும்பி சக்தி அளிப்பவர் என்பதாலே அவரையே மறுப்பவன் தான் மனம் திரும்புவதற்குரிய அடிப்படை சக்தியை மறுப்பதால் அவனே தனக்கு மன்னிப்பு வேண்டாம் என்று கூறுவதாகின்றது. இவனது விருப்பத்தை எதிர்த்து இவனுக்கு மன்னிப்பு கிடைப்பது இயலாது என்பது இவ்வாக்கியத்தின் பொருள்.
தூய ஆவியாரை நம்புவோம், இயேசுவை நம்புவோம், கடவுளை நம்புவோம். இறைவனின் ஆற்றலும் இறைவனின் சக்தியும் நம்மேல் என்றென்றும் தொடர்ந்து இருக்கும். ஆமேன்.